ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். நான் இப்போ இருக்கிற காலியில் இருக்கிறேன். காலியில் நேற்று இரவு வந்து நாங்கள் இன்றைக்கு விடிஞ்சிட்டு பார்ப்போம். ஆட்டோவுக்கு வர சொல்லியிருக்கிறேன். புக் பண்ணியிருக்கேன். உங்களோட அந்த காலி காலி ஒரு டூர் உண்டு. ஆட்டோவுக்கு வர சொல்லியிருக்கிறேன். வந்த உடனே வெளியே போய் ஆட்டோவுக்கு போயிட்டு இன்றைக்கு முழுக்க காலியும் காலியை சுற்றி என்ன இருக்குன்னு பார்த்து வீடியோ எடுத்து போடுறேன். நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். லைக் பண்ணி விடுங்க இந்த வீடியோ. ஓகே, நான் கீழே போகிறேன். இப்போ ஆட்டோக்காரன் வந்திருப்பான். வந்துட்டு அங்கே ஆட்டோவில் போயிட்டு நான் உங்களை வீடியோவில் கண்டினியூ கண்டினியூ பண்ணுறேன். See you. Okay friends, காலிக்கில் இதுதான் ஃபஸ்ட் பிளேஸ். இதுதான் ஒரு ஹோட்டல். இந்த ஹோட்டல் வந்து எலிசபெத் மகாராணி எல்லாம் வந்து தங்கின ஹோட்டலாம் காலியில். இதுதான் ஒரு பழமையான ஹோட்டல்னு சொன்னால் இதுதானா. எலிசபெத் மகாராணி தங்குறதுக்காக கட்டப்பட்டது. அவங்க வந்து இங்கே தங்கி இருந்திருக்காங்க. இந்த கைட் சொல்கிறாரு. நல்ல பீச் தெரியுது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மலை ஒன்று தெரியுது. அனுமான் மலை என்று சொல்கிறாங்க. பார்ப்போம், அங்கேயும் இப்போ போவோம், அதையும் பார்க்கலாம். அதுக்கு பிறகு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கோட்டை தெரியுது. கேமராவுக்கு தெரியுதா தெரியல. கோட்டை தெரியுது, காலி கோட்டை. அதுக்கு நாங்கள் போவோம் பார்க்குறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கே வந்திருக்கோம்டா சொன்னால் ஜப்பனீஸ் சாம சைத்திய சொல்லுவாங்க. சாம சைத்தியன்னு சொன்னால் தமிழில் எப்படி சொல்கிறது? அமைதி அமைதி கோயில் என்று அப்படி ஏதாவது தான் வரும். ஜப்பானியர்களால் கட்டி கொடுக்கப்பட்டிருக்குது. பார்க்குறதுக்கு வடிவாக இருக்குது. புத் புத்தர் கோயில் தான். பன்சில் உண்டு. ஆனால் நல்ல வியூ பாயிண்டில் வச்சிருக்கிறாங்க. அந்த காலி கோட்டை தெரியுது.
நல்ல வியூ பாயிண்டில் வச்சுருக்குறாங்க. சாம சைத்தி என்று சொல்கிறாங்க இதுக்கு. ஜப்பனீஸ் சாம சைத்தி. சரியான வெயில், இந்த பக்கம் நிழலாக இருக்குது, விலங்குதான் தெரியாது. இது ஜப்பானிய கவர்மெண்ட்டோட அனுசரணையோட அவங்களோட நிதி உதவியில் கட்டப்பட்டு இருக்குது. முதல் நாங்கள் சுற்றினது மேல்புறம், அதே கோபுரத்தின் கீழே கீழ்ப்புறத்துலையும் சுற்றலாம். இதில் ஒரு நினைவு சின்னம் ஒன்று இருக்குது பாருங்கள். சுனாமியில் உயிரிழந்த மக்களுக்காக நினைவாக கட்டப்பட்ட ஒரு நினைவு சின்னம். அதில் ஜப்பானிய மொழியில் இது தான் போட்டிருக்கு. சிங்களத்துலேயும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது, தமிழை காணும். எங்கே போகிறோம்னு சொன்னால் நீங்கள் சர்ப்ரைஸ் ஆகுவீங்க. காலியில் அந்த பன்சலைக்கு முன்னுக்கே, சாம சைத்தி என்ற பன்சலைக்கு முன்னுக்கே ஒரு இந்து கோவில் இருக்குது. யார் இருக்கிறாருன்னு பாருங்க. ஹனுமான் தாதா இருக்கிறார். மலையை கையில் எடுத்து கொண்டு. இதை காட்ட மறந்துட்டு மாற மாட்டேன். சர்ப்ரைஸாக இருக்குது. இந்த இடத்துல இப்படி ரெண்டு வச்சிருக்கிறாங்க. தண்ணி மூன்றாவது இடம் ஜங்கல் பீச். போயிட்டு பார்ப்போம் என்ன இருக்குது ஜங்கல் பீச்சில். நான் வீடியோ பார்த்துருக்குறேன், நிறைய வீடியோ பார்த்துருக்குறேன். பார்த்த மாதிரி இருக்குதான்னு பார்ப்போம் நேரில் பார்க்க. வாங்க போவோம்.
නාන්නත් පුළුවන් ඕන හොඳේ.
நான் தரம் விழாவா நானே
වෙලාවල නාන්න ඕන නම්.
குளிக்க போகிறீங்களே நீங்கள்?
நீங்க குளிங்க.
இல்லை, காடு மாதிரி தான் கிடக்கு. ஜங்கல் பீச்சுன்னா காட்டுக்குள்ளே தான் இருக்கும், காடு மாதிரி தான் இருக்குது. ஆ அவ்வளோதான். இது என்ன ஒரு மூணு நிமிஷம் நடக்கூட இல்லை. இதான் ஜங்கல் பீச். ஆமாம், பெருசாக நடக்கணும், ஏறணும், இறங்கணுன்றாங்க. அவ்வளோதான், ஜங்கல் பீச்சுக்கு வந்தாச்சு. அவ்வளோ பெருசாக சனமண்டம் இல்லை. ரெண்டு கப்பல் இருக்குது, ஒரு கப்பல் இருக்குது, பொடியமாக இருக்கிறாங்க, ரெண்டு பேர் குளிக்கிறாங்க. இதுதான் ஜங்கல் பீச். அம்மா போகிறா, கால் நனைக்க போகிறோம். குளிக்கலாம். நான் ஒரு டே டூருக்கு ஆட்டோவை புக் பண்ணி வந்திருக்கிறேன். அப்போ இங்கேயே குளிச்சு கொண்டு டைம் ஸ்பெண்ட் பண்ண இல்லாது, இங்கே காலிலே இருக்க இல்லாது. காலியை முடிச்சிட்டு நான் நாளைக்கு வெளிக்கிடணும். காலையில் எவ்வளோ இடங்களுக்கு போயிலுமோ முழுக்க இன்றைக்கு போயிட்டு முடிக்கணும். குளிக்க இயலாது, சும்மா காலை நினச்சிட்டு வரும்.
මොන මාසෙ දැන් එතන පාටි ගන්නවා.
ආ රෑට හැන්ද සෙනසුරාදාට
රෑට. ඔව්. සතිය දවස් දෙකක් මෙහෙ ගන්න.
ජංගල් බීච් பார்த்தாச்சு. வெளிக்கிட்டுட்டோங்கிறது முழு நாளும் டூர் இருக்கு. ஒரே இடத்துல நிற்கலாது. குளிக்க இருந்து உடுப்பு ஒன்றும் கொண்டு வரையில வேறொரு இடத்துல பார்ப்போம்.
ෆියුචර් බුද්ධ. ෆියුචර් බුද්ධ ස්ටැචු තමයි ඒක. අවුරුදු පන්දාහකට සැරයක් කෙනෙක් පහළ වෙන්නේ.
ராவணன் சீதா தேவியை கடத்தி கொண்டு வந்து இந்த குகைக்குள்ளே தான் வச்சிருந்ததா ஒரு கதை சொல்லப்படுது. பெரிய குகை ஒன்று தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு கதை ஒன்று இருக்குது. இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச புத்தர்ன்னு சொன்னால் கௌதம புத்தர் மட்டும்தான். ஆனால் அதுக்கு முதல் அவருக்கு முதல் அவருக்கு முதல் இருபத்தி ஒம்பது புத்தர்மார் வந்து போயிருக்கிறதா கதை இருக்குது. அந்த ஒவ்வொரு புத்தருக்கும் பின்னாடி அவருக்கு முதுகுக்கு முதுகு கொடுத்ததா சொல்லப்படுற மரங்கள் இருக்குது. இப்போ கௌதம புத்தருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் போதி மரம் முதுகு கொடுத்த மாதிரி மற்ற இருபத்தி ஏழு புத்தர்களுக்கும் முதுகு கொடுத்த ஒவ்வொரு மரம் இருக்குது. அந்த ஒவ்வொரு மரத்தையும் இவங்க சாடியில் வச்சு வளர்த்துருக்குறாங்க. இது நான் எங்கேயும் கேள்விப்படாத ஒரு கதை. அதை உங்களுக்கு காட்சிக்கே வச்சிருக்கிறாங்க. அந்த இருபத்தேழு மரங்களும் இங்கே இரு வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு புத்தருக்கும் முதுகு கொடுத்ததாக சொல்லப்படுற மரங்கள். எல்லா மரங்களும் இருக்குது. எல்லா இருபத்தி ஏழு புத்தர்களுக்கும் கொடுத்தது முதுகு கொடுத்தது இரு மரங்கள் இருக்குது. இந்த எங்களுக்கு தெரிஞ்ச கௌதம புத்தருக்கும் முதுகு கொடுத்ததாக சொல்லப்படுற போதி மரம் இங்கே வச்சுருக்காங்க சாம்பிளாக. அப்படி இருபத்தி ஏழு புத்தர்மாருக்கும் கொடுத்த நிழல் தந்த மரங்கள் தான் இங்கே காட்சிக்கு படுத்தி வச்சிருக்கிறாங்க. இருபத்தி ஏழு மரங்களும் இருக்குது. இது எந்த ஒரு புத்தர் கோயிலையும் கண்டிராத ஒரு காட்சி. இந்த கதையை இப்போ தான் எனக்கு தெரியுது. புத்தருக்கு முதல் இன்னும் இருபத்தி ஏழு புத்தர்மார் இருந்ததாக சொல்லப்படுது. இவருக்கு பிறகும் இன்னொரு புத்தர் வரப்போகிறாராம். அவரோட உருவச்சிலையும் இப்படித்தான் இருக்குன்னு சொல்லி இதுக்குள்ள காட்சி அளிக்கப்பட்டு வச்சிருக்கிறாங்க. මේක වැවක් නේ.
කලපුව වැව.
කලපුව කියන්නේ මූදට එකතු වෙනවා මේක.
මේක මුහුදට එක්කම වෙනවා.
ආ சொல்ற கொ கொக்கல் கொக்கல் என்று சொல்கிற இடம். இதில் போட் சஃபாரி கூட்டின்னு போகிறாங்க. இது வந்து கலப்பு என்று சொல்லுவாங்க. கலப்பு என்று சொன்னால் எப்படி சொல்கிறது தமிழில்? கடல் தண்ணி உள்ளே வந்து ஆற்றோட கலக்குது, அந்த மாதிரி ஒரு இடம்.
මෙතන කඩයක් තියෙනවනේ. මෙතන කඩයක් තියෙනවනේ.
කඩයක් නෑ ෆිෂ් මසාජ් එක.
ආ.
காலை மீனுக்கு போட்டு கொண்டு இருக்கிறாங்க. கால் ரெண்டும் உள்ளுக்கு போட்டு செய்ய போகிறீங்க.
අර පැත්ත ඔන්න උඩට නගින්න. ඔව් ඔතන උඩට නගින්න.
එපා එපා. ඒ හිටියා.
ඔතනම දෙන්නේ.
නෑ බැහැලා පීනනවා.
ආ.
කාලා මොනවා හරි ඇවිල්ලා හාන්සියක් දාලා ඉන්නවා.
ආ. අර කරන්න அப்படிங்க.
இனி ஏ
இல்ல, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஹோட்டல்ல போலீஸ்காரங்க.
வேற என்ன
இந்த அதுல என்னமோ இருக்கு.
නාන කොක්කු වගේ එකක් තියෙනවා අර ගහේ.
இது அங்கே வெரி. ඇයි ඉන්නේ ඔතන?
එතන ඉන්නවා හීන රිලව් වගේක්. බෝට්ටුව ඇතුළට ඇවිල්ලා බිස්කට් කේල් ගෙඩි එහෙම කන්න එනවා.
குரங்கு வரும், குரங்கு.
ආ.
අර හීනයි උ.
අද එච්චර වැඩ තිබුණ නෑනේ උන් ගිහිල්ලා වගේ කැලේ ඇතුළට.
ආ.
මේ දූපතේ පවුල් පහක් ඉන්න කුරුඳු තලන එක තමයි කරන්නේ. කුරුඳු තේ එකක් බීලා ඉන්න පුළුවන්.
ආ.
කෝකිලයා ගාව.
තේ එක. කුරුඳු කුඩු උණු වතුර විතරයි මේකේ සීනි තේ මොකුත් නැහැ.
ආ.
සීනි සුගර් කොලෙස්ටරෝල් වලට එහෙම හොඳයි.
ம்.
අපි
මට නෙවෙයි බං.
இதுக்கு குருந்துன்னா என்ன? சினமொன்று.
கருவப்பட்டை சினிமா.
ஆ, கருவப்பட்டை.
අයියාවේ
கருவப்பட்டையில் செஞ்ச டீ.
සරිත් අයියා පුතත් එක්ක ඔය යන්න ඔය දැන් කොට මාරු වෙන්නේ.
வெறும் சுடு தண்ணியும் கருவப்பட்டையும் தான் போட்டிருக்காங்க. கொலஸ்ட்ராலுக்கு நல்லவன்னு சொல்கிறாங்க.
ඒකට පොතක් තිබ්බා සරිත් අයියා තමයි තිබ්බා. හරි.
அவர் சீவுறாரு. குச்சின்ற மேல் பகுதியை ஒன்றுக்கும் எடுக்க மாட்டாங்க.
අරගෙන තියෙන කෝකිලත් ගාව. ඒක තඹ කූරක්. යකඩ ගත්තොත් කළු වෙනවනේ. ඔය තඹ කූරෙන් තමයි ලෙක් කරලා මේ කරන්නේ.
அந்த அவர் இப்போ தடவுறார் ஒரு குச்சி, அது வந்து கொப்பர் பித்தளை என்று சொல்லுவாங்க. அதை கலட்ட போகிறார்.
කුරුඳු ගහේ අර උඩ පොත්ත අයින් කරනවා. ඒක කොම්පෝස්ට් වලට දාන්නේ ගන්නෙ නෑ.
மே අර කුඩුටිය ආ ඒව විසි කරන්නේ
ඔව් මේ ඔව් කොම්පෝස්ට් වල ගස් ගස් දාලා තියෙන ගස් වල දාලා තියෙන ලස්සනට.
ගස් වලට දාන පොහොර වෙන්න.
அந்த மேல் பகுதியை கலட்டின்னு சுரண்டி போட்டு அதை வந்து அவங்க உரத்துக்கு பாவிக்கிறாங்க. දැන් ඕක
ඔක ඇතුළට පොඩි පොඩි කෑලි පුරවනවා.
හා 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 මේ
ஆ.
ඕවට තමයි වේලෙන්න තියන්නේ. වේලෙන්නේ අවුවේ නෙමෙයි වේලන්නේ මේ මෙහෙම මද පවනේ.
அங்க இதுல மேல வச்சிருக்கு இந்த.
ඔව් ඔව්. වේලුනහම තමයි ගොඩක් සුවඳ ඕක නම් යා පොඩ්ඩයි.
இதுக்குள்ள இதுக்குள்ள மற்ற உடைஞ்ச துண்டுகள் எல்லாம் அடைச்சி போட்டு இந்த அடைச்சி கிடக்கு.
මේ තියෙන්නේ මේ වගේ මේ ඇතුළට පුරවලා තමයි මේ වේලන්නේ මේ.
அப்படி அடைச்சிட்டு எப்படி காய வைக்கிறது? வெயிலில் போட மாட்டாங்க, சூடான இடத்துல வச்சு காய வைக்கிறாங்க. வெயிலில் போட்டு காய வைக்கிறதுல இப்படி ஓமான பிளேஸில் வச்சிருக்காங்க.
இப்போ இதோட சைஸை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது. அது அது பாட்டில் இருக்குது, ஓடுதும் இல்லை. මේ මෙයාට කියන්නේ කබර ගෝයා කියලා නේ. Water lizard. அது போகுதில்ல, இவ்வளோ கிட்ட வந்துட்டு இப்போ ஒரு நாலு அஞ்சு அடி தூரத்தில் தான் நிற்கிது. ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் அது ஓடுது இல்லை.